வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம Super Singer Season eight பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Ticket to Finale Round நடக்குது. இந்த ரவுண்டுக்கு ஸ்டீஃபன் தேவதி அவர்கள் வாசிப்புல நம்ம Super Singer எயிட்டினுடைய டாப் சிக்ஸ் போட்டியாளர்களான Muthusirpi, Anu Anand, Abilash, Manasi, ஆதித்யா மற்றும் பரத் இந்த ஆறு பேரும் இந்த வாரம் நடக்கிற Ticket to Finale Round மூலமா சூப்பர் சோஃபாவை தக்க வச்சு டைரக்ட் Finalist ஆகிறதுக்காக அற்புதமான பாடல்களை எடுத்து ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு தாறுமாற பாடி Super Singer அரங்கத்தையே தெறிக்க விட்டுருக்காங்க. இதுல வெற்றி பெறவங்க தான் இந்த சீசனுடைய முதல் ஃபைனலிஸ்டா இருப்பாங்க. அதுல குறிப்பா ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான பாடலை எடுத்து அதை ரொம்பவே சூப்பரா கியூட்டா பெர்ஃபார்ம் பண்ணி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Manasi. அவங்க இந்த வாரம் நடக்கிற டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல சூர்யாவோட நடிப்புல ஏ ஆர் ரஹ்மானோட இசையில நரேஷ் ஐயர் மற்றும் ஸ்ரேயா கோஷல் அவர்கள் பாடிய முன்பே வான்ற Melody பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இந்த பாடலை பாடி முடிச்சவனே அரங்கத்துல இருந்த எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. குறிப்பா அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் ரொம்பவே கஷ்டமான பாடல், இதுல வர சின்ன சின்ன டீடைல்ஸ் கூட மிஸ் பண்ணாம நீங்க ஒரிஜினலுக்கு ஈக்குவலா செம்மையா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. மேலும் நம்ம Super Singer போட்டியாளர்கள் பாடின பாடலை பார்க்க விரும்புறவங்க இந்த வீடியோவோட கடைசியிலையும் என் ஸ்கிரீன் மற்றும் கார்ட்ஸ் வீடியோஸையும் மறக்காம பாருங்க. நம்ம Super Singer Season eight பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை கியூட்டா பாடிய சத்திர மானசியை பத்தியும் அவங்க இந்த டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல ஏ ஆர் ரஹ்மானுடைய ஒரு அற்புதமான Melody பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் இது போல சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல அப்டேட்ஸ்களை பெற நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
சின்னக்கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்னக்கண்ணன் அழைக்கிறான், சின்னக்கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்னக்கண்ணன் அழைக்கிறான். கண்கள் சொல்கின்ற கவிதை எத்தனை கோடி, கண்கள் சொல்கின்ற கவிதை எத்தனை கோடி, என்று காதல் கொண்டாடும் காவியமே புதுவை நகர் இந்த மயக்கத்தில் இணைந்தது உறவுக்கு ஒருமை. சின்ன கொண்டன் அழைக்கிறான் ராதையை உன்னோதை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன்
லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.